இப்போது நெக்ஸ்ட்டு, அதாவது partly exempt under optional tax regime, ஆனால் Fully Taxable ஆகும் Default Tax Regime. ஓகேவா? இது வந்து என்னென்னா டூ டைப்ஸ் ஆஃப் Allowances. ஓகேவா? ஒன்று வந்து ஹெச்ஆர்ஏ, இன்னொன்று வந்து Special Allowances. ஓகேவா? ஹெச்ஆர்ஏ வந்து அது செப்பரேட்டாக நான் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு Special Allowances ஃபுல்லாக பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போ ஸ்பெஷல் அலவன்ஸ் வந்து டென் ஃபோர்டீன் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று ten fourteen one, ten fourteen two. ஓகேவா? இது எல்லாமே வந்து என்னென்னா ஹெச்ஆர்ஏ ஆகட்டும் ஸ்பெஷல் அலவன்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிம், அதாவது நார்மல் ரெஜிமில் வந்து எக்ஸம்ட் ஆகும் பார்ட்லி. அதாவது கொஞ்சம் லிமிட் வரைக்கும் எக்ஸம்ட் ஆகும். அந்த லிமிட் தாண்டின உடனே டேக்ஸ் ஆகும். ஓகேவா? ஓகே. ஆனால் Default Tax Regime Fully Taxable ஆகும். ஓகே. இப்போ Special Allowances வந்து என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஓகே, Special Allowances வந்து என்னென்ன? Special Allowance வந்து எது கொடுப்பாங்கன்னா, ஒன்று அவங்களோட ஆஃபீஸ் யூஸ்க்காக கொடுக்குற அலவன்சஸ் இருக்கட்டும், இல்லைனா பர்சனல் எக்ஸ்பென்ஸ்க்காக இருக்கிற இருக்கட்டும். ஓகேவா? அதுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ten fourteen one. So first ten fourteen one வந்து பார்க்குறோம். இது வந்து என்னென்னா allowance is not in the nature of perquisite. Okay, இது வந்து பர்க்விசிட் மாதிரி கிடையாது. ஆனால் எதுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா, like to meet wholly, necessarily, exclusively in the performance of duties of an office or employment of profit. அதாவது இந்த டென் ஃபோர்டீன் ஒன் வந்து என்னென்னா, அலவன்ஸ் நான் வந்து எதுக்காக எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயி கொடுக்குறாரோ அந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் இந்த அலவன்ஸ் வந்து யூஸ் பண்ணணுமே தவிர வேறு எதுக்காகவும் இந்த அலவன்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. புரியுதா? அதாவது ஆக்சுவலாக நான் எதுக்கு வந்து கொடுக்குறேன்னா அதுக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ஆஃபீஸ் யூஸ்ன்னு சொல்லிட்டு உங்கள் பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா அது இப்போ வந்து Partly Exempt ஆகாது. ஓகேவா? அதுதான் இதோட கண்டிஷன். அதுக்கு தான் இங்கே சொல்கிறாங்க wholly, necessarily, exclusively in the performance of duties of an office or employment of profit. இது வந்து முக்கியமாக வந்து டியூட்டி பர்பஸ்க்காக மட்டும்தான், பர்சனல் எக்ஸ்பென்ஸ்க்காக கிடையாது. ஓகேவா? ஸோ இது வந்து எப்படி வந்து எப்படி வந்து எக்ஸம்ட் ஆகுதுங்கிறதுக்கு பார்க்கும். ஆக்சுவல் அலவன்ஸ் ரிசீவ்டு, எம்ப்ளாயர் வந்து எவ்வளோ வந்து இப்போ கொடுக்குறாங்களோ, ஓகே, அதுலேருந்து ஆர் ஆக்சுவல் அமௌண்ட் ஸ்பெண்ட், நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டில் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த ரெண்டுத்துல எது which ever is லெஸ்ஸோ அது வந்து எக்ஸம்ட் ஆயிரும். ஓகேவா? இப்போ சப்போஸ் அலவன்ஸ் வந்து அவர் ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாரு. ஓகே, ஆக்சுவலி ரிசீவ்டு உங்களுக்கு வந்து எம்ப்ளாயர் வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. உங்கள் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணது வந்து எவ்வளோ? Three thousand five hundred. அப்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து எக்ஸம்ட் ஆகும்னா அந்த த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் எக்ஸம்ட் ஆகும். ஏன்னா five thousand or three thousand whichever is less அப்படிங்கிறப்போ எக்ஸம்ட் இதாகும், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் exempt ஆகும்.
அவ்வளோதான். மிச்ச தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து டேக்ஸபிள் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்ட்லி எக்ஸம்ப்ட்கான கண்டிஷன். ஆனால் ஃபோர்டீன் ஒன் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து டியூட்டி பர்பஸ்க்காக மட்டும் சொல்கிறாங்க, பர்சனல் எக்ஸ்பென்ஸ்னு எதுவும் இல்லை. ஓகேவா? அடுத்து these allowance are exempt to the extent it is actually incurred for that purpose. ஆமாம், ஓகேவா? என்ன பர்பஸ்க்காக அவங்க வந்து கொடுக்குறாங்களோ அதுக்கு மட்டும்தான் அந்த எக்ஸ் அந்த அலவன்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா? வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி அலவன்சஸ்க்கு வந்து இதுதான் வந்து கேல்குலேஷன், எவ்வளோ ரிசீவ் பண்ணுறோம், எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், எது வந்து லெஸ். ஆனால் டென் ஃபோர்டீன் டூ படிக்கிறது வந்து சில லிமிட் கொடுத்துருப்பாங்க. அந்த லிமிட் தாண்டினாலே அது வந்து என்ன ஆயிரும், டேக்ஸ் ஆயிரும். So there is no limit as like ten fourteen two. இப்போ டென் ஃபோர்டீன் டூவில் வந்து சில லிமிட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் டென் ஃபோர்டீன் ஒன்க்கு வந்து லிமிட் கிடையாது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க, there is no limit as like ten fourteen two. ஓகேவா? இப்போது டென் ஃபோர்டீன் டூ இந்த அலவன்ஸ் வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து அதாவது ஃபஸ்ட்டு வந்து எய்தர், ஓகேவா, to meet personal expenses at the place where the duties of the office or employment of profit are ordinarily performed by him. அதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு சில பர்சனல் எக்ஸ்பென்சஸ்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அலவன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லைனா at the place where he ordinarily resides, okay, for the increased cost of living. இல்லைனா அவங்க வந்து அந்த நியூவான சிட்டியில் வந்து இருக்கிறப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு அலவன்ஸ் கொஞ்சம் தேவைப்படணும்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு டூ டைப்ஸ் ஆஃப் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து அலவன்ஸ் வந்து டென் ஃபோர்டீன் ஒனில் வந்து என்னென்னா எது எந்த பர்பஸ்க்கு கொடுக்குறாங்களோ அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். டென் ஃபோர்டீன் டூ வந்து என்ன சொல்கிறாங்க, ஒன்று அந்த பர்சன் வந்து அவங்களோட வீட்டுக்கு அவங்க ரெசிடென்ஸ்க்கு ரெசிடென்ஸ் இருப்பாங்களே, ரெசிடென்ஸ் பிளேஸ், அந்த பிளேஸில் இருக்கிறதுக்கு என்ன எக்ஸ்பென்ஸோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டியூட்டியில் இருக்கும்போது பர்சனல் ஏதாவது எக்ஸ்பென்ஸ் இருந்தால் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அலவன்ஸ் வந்து இதுக்காக தான் யூஸ் பண்ணணும்னு இது வந்து மென்ஷன் பண்ணாது டென் ஃபோர்டீன் டூ. ஓகேவா? அதான் சொல்லுவாங்க, this allowance used for that purpose or not which is not required. அந்த பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஓகேவா, அலவன்ஸ் வந்து எம்ப்ளாயர் கொடுத்துட்டாங்க, அந்த லிமிட்டுக்கு மேலே நீங்கள் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து டேக்ஸ் ஆயிரும், இல்லைன்னா எக்ஸம்ட் ஆயிரும், அவ்வளோதான். ஓகேவா? அதான் சொல்கிறாங்க, amount received by employee in excess of specified limit taxable as income from salary. ஓகேவா? அந்த லிமிட் தாண்டிச்சுன்னா அது salary டேக்ஸ் பண்ணிடுவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. நீ என்ன பர்பஸ் யூஸ் பண்ணாலும் தேவையில்லை. ஆனால் டென் ஃபோர்டீன் ஒன் வந்து அந்த பர்பஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே, இப்போ இது வந்து எல்லாமே வந்து இது ஃபுல்லுமே இதுக்கான ரூல் எல்லாமே டூ பிபி அந்த அதுபடி தான் வந்து இதில் வந்து மென்ஷன் ஆயிருக்கும். So ten fourteen one, ten fourteen two. இப்போ டென் ஃபோர்டீன் ஒன் வந்து helper allowance, research allowance, uniform allowance. இந்த மூணு அலவன்ஸுமே எவ்வளோ கொடுத்தாலும் நீ ஆக்சுவலாக அதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியோ அது மட்டும்தான் வந்து எடுத்துக்கணும் ஒரு எம்ப்ளாயி. மிச்சம் வந்து ஃபுல்லாக டேக்ஸ் ஆயிரும். ஆனால் டென் ஃபோர்டீன் டூ வந்து ஒரு தேர்ட்டீன் இருக்குது, தேர்ட்டீன் கேட்டகரி ஆஃப் அலவன்சஸ் இருக்குது. இது ஃபுல்லுமே என்னென்னா நீங்கள் வந்து அந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் அந்த லிமிட் தாண்டினாலே டேக்ஸபிள். ஓகேவா? அதான் special compensatory hill area allowance, border area allowance, remote locality, difficult area, distributed area allowance, special compensatory, tribal area, schedule area, agency allowance. அதே மாதிரி working in any transport system, சில்ட்ரனுக்கு எஜுகேஷன் கொடுக்குறது, ஹாஸ்டல் ஃபீஸ் கொடுக்குறது, compensatory field area allowance, modified area allowance, counter insurgency allowance, underground allowance, high altitude, highly active island allowance. Okay, இந்த மாதிரி இருக்குது. பட் இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்கன்னா, assessee claims exemption in seven eight nine. அதாவது செவன் எயிட் நைன்னா compensatory field area, modified area, அப்புறம் counter insurgency allowance, இந்த மூணுத்துலேயும் வந்து எக்ஸம்ஷன் அவைல் பண்ணுறாங்கன்னா அவர் வந்து சீரியல் நம்பர் டூவில் வந்து எக்ஸம்ஷன் வாங்க முடியாது. அதாவது அது வந்து allowances and distributed area allowance, serial number two. ஓகேவா? Border area, remote locality, difficult, இதில் வந்து வாங்க முடியாது. ஓகே, டென் ஃபோர்டீன் ஒன். இப்போது helper allowance வந்து என்ன? அதாவது ஒரு எம்ப்ளாயி தன்னோட எம்ப்ளாய்மெண்ட், அதாவது ஆஃபீஸில் வந்து அவருக்கு வந்து ஒரு ஹெல்ப்பர் இருந்தால் அந்த ஒர்க் வந்து கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக ஆகும், கொஞ்சம் நல் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும் அப்படின்னு நினச்சி ஒரு ஹெல்ப்பரை வந்து என்கேஜ் பண்ணார்னா அது பேர் வந்தால் helper allowance. ஓகேவா? Helper engaged in the performance of duties of an office or employment of profit. Okay, இப்போது ரிசர்ச் அலவன்ஸ் அப்படின்னா என்ன? இந்த அலவன்ஸ் வந்து என்னென்னா, இப்போ சப்போஸ் ஒரு எஜுகேஷன் இல்லை ரிசர்ச் இன்ஸ்டியூஷன்லேயோ, ஓகேவா, அதில் வந்து சப்போஸ் யாராவது ரிசர்ச் புதுசு புதுசாக வந்து ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் கொண்டு வர்றது அந்த மாதிரி, இல்லை புதுசு புதுசாக ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அதையும் வந்து இது பண்ணணும், இல்லை அதுக்கு எப்படி ட்ரைனிங் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இது பண்ணுறதுக்கு கொடுக்குற அலவன்ஸ் தான் ரிசர்ச் அலவன்ஸ். ஓகேவா? அதுதான் allowance granted for encouraging the academic research and training pursuits in educational and research institution. ஓகேவா? ஸோ நியூ நியூ ஐடியாஸ் அந்த மாதிரி கொண்டு வந்து ரிசர்ச் பண்ணுறது பேர் ரிசர்ச் அலவன்ஸ். சப்போஸ் இப்போ யூனிஃபார்ம் அலவன்ஸ்னால் வந்து என்னது?
இது வந்து என்னென்னா, நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து சில இடத்துல வந்து யூனிஃபார்ம் இருக்கும், ஓகேவா? ஒன்று அந்த யூனிஃபார்ம் வந்து அந்த ஆஃபீஸ்லேருந்தே கொடுப்பாங்க, ஓகேவா? இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எம்ப்ளாயர் வந்து நான் வந்து அமௌண்ட் தரேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி இதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு வரணும், யூனிஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அலவன்ஸ் கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த அந்த யூனிஃபார்ம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஒரு அலவன்ஸ் கொடுக்கலாம், ஓகேவா? அது வந்து எதுக்காக? ஆஃபீஸ் பர்பஸ்க்காக. ஓகே, அது பேர் தான் வந்து யூனிஃபார்ம் அலவன்ஸ். ஸோ அந்த மூணு அலவன்ஸுமே வந்து அந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே வந்து வேறு எதுக்கும் அந்த அமௌண்ட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க, purchase or maintenance of uniform, okay, for wear during the performance of duties of an office or employment of profit. இப்போது டென் ஃபோர்டீன் டூ, ஓகேவா? அதாவது என்னென்ன அலவன்சஸ், அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு வந்து எவ்வளோ வந்து லிமிட்ஸ், இந்த லிமிட் வந்து எக்ஸீட் ஆச்சுன்னா அது என்ன ஆயிரும்? டேக்ஸ் ஆயிரும், ஓகேவா? So first special compensatory hilly area allowance, high altitude allowance, uncongenial climate allowance, snow bound area allowance, avalanche allowance. அப்படி இருக்கும்போது எவ்வளோ வந்து கொடுப்பாங்க? Rupees eight hundred or three hundred per month depending upon specified location. Suppose அதுவே ஜம்மு காஷ்மீர் இருந்துச்சுன்னா, அதே இது வந்து ஜம்மு காஷ்மீர் சியாச்சன் ஏரியாவில் இருந்துச்சுன்னா செவன் தௌசண்ட் வரைக்கும் பர் மந்த் வந்து அலவன்ஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க, ஓகேவா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ நெக்ஸ்ட்டு அதாவது ஸ்பெஷல் காம்பன்சேட்டரி அலவன்ஸ் தான். ஆனால் சப்போஸ் ஏதாவது பார்டர்லையோ இல்லை ரிமோட் லொக்காலிட்டியோ டிஃபிகல்ட் ஏரியா டிஸ்டர்ப்டு ஏரியா அப்படி இருந்துச்சுன்னா thousand three hundred, thousand one hundred, thousand fifty, seven fifty, three hundred, two hundred, அதாவது ஒரு மந்த்துக்கு வந்து இந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து கொடுக்கலாம். அந்த லொக்கேஷன் பொறுத்து எது வேணாலும் கொடுக்கலாம், ஓகேவா? அந்த லிமிட் தாண்டுச்சுன்னா எக்ஸாம்ட் ஆகாது, டேக்ஸ் ஆயிரும், ஓகேவா?
இப்போது அதே மாதிரி ஸ்பெஷல் காம்பென்சேட்ரி, அதாவது tribal area, schedule area, agency area அந்த மாதிரி இடத்துல வந்து அலவன்ஸ் கொடுத்தாங்கன்னா rupees two hundred per month, ஓகேவா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க? Allowance granted to employee working in any transport system. Okay, ஓகேவா? அதாவது என்னென்னா, இப்போ டிரான்ஸ்போர்ட் சிஸ்டமில் எம்ப்ளாயி வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. ஆனால் அவங்க வந்து அவங்க டியூட்டி பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போக வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட்னாலே இருக்கும். அப்போ.
ஸோ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் அவங்க வந்து அந்த டிரைவிங்லேயே இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து அலவன்ஸ் கொடுப்பாங்க working in transport system, ஓகேவா? அதுக்கு அவங்களோட பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சர், அவங்களுக்குன்னு ஏதாவது சாப்பிட்றதுக்கோ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. பட்டு அந்த பர்சன் வந்து ட்ரா இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இருக்கும்போது அவங்களுக்கு அலவன்ஸ் கொடுத்தாங்கன்னா, அவங்க வந்து டெய்லி அலவன்ஸ் வந்து ரிசீவ் பண்ணக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்குற, இப்போ எம்ப்ளாயர் வந்து அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? Suppose five thousand per month வந்து அலவன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதில் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ? Three thousand five hundred per month. ஆனால் அந்த அலவன்ஸ் எவ்வளோ அலவன்ஸ், ஒரு அதாவது எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு எம்ப்ளாயர் வந்து அலவன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் எக்ஸாம்ட் ஆயிரும். அந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டென் தௌசண்ட் தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஓகேவா? அதான் சொல்கிறாங்க. So like that maximum ten thousand per month is allowed. இப்போது ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்காங்கன்னா seventy percent three thousand five hundred, balance வந்து டேக்ஸபிள். ஓகேவா? இப்போது children education allowance அப்படின்னா இப்போ வந்து என்னென்னா, ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து ரெண்டு சில்ட்ரன் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. அப்போது ஒருத்தருக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் டூ சில்ட்ரனுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, அப்படின்னா எவ்வளோ வரும்? ஒரு பர் அதாவது ஒரு மந்த்துக்கு வந்து hundred rupees into two children, ரெண்டு பேர் இன்டூ டுவெல் மந்த்ஸ், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதான் children education allowance. இப்போ hostel expenditure of employee child, அதே மாதிரி அவங்களோட பசங்க வந்து ஹாஸ்டல்ல இருந்து அவங்களோட ஸ்டடீஸ் பண்ணாங்கன்னா அப்போ வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னா three hundred rupees per month per child up to maximum of two children. அதே மாதிரி தான் கேல்குலேஷன் ஆகும். Three hundred per month into twelve ஒரு வருஷத்துக்கு இன்டூ டூ, டூ வந்து வந்து டூ வந்து சில்ட்ரன், அதனால செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இங்கே அலவன்ஸ் வந்து எக்ஸாம் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து காம்பென்சேட்ரி ஃபீல்டு ஏரியா அலவன்ஸ் அப்படின்னா அதுக்கு வந்து two thousand six hundred per month கொடுக்குறாங்க. அதுவே compensatory compensatory modified field area allowance அப்படின்னா rupees thousand five five per month கொடுக்குறாங்க. ஓகே, அதே இது special allowance in the nature of counter insurgency allowance, அதாவது ஒரு அலவன்ஸ் இருக்குது, அது வந்து என்ன ஆர்மி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அந்த மாதிரி பர்சனுக்கு வந்து மொத்தம் டோட்டலாக நாலு அலவன்ஸ் வந்து மொத்தமாக கொடுப்பாங்க. ஓகேவா? அதில் ஒன்று வந்து counter insurgency allowance. ஓகேவா? யார் கொடுக்குறாங்க? Members of armed forces operating in the areas away from their permanent location. அதாவது எப்போவுமே ஒரு இடத்துல வந்து இப்போ ஒர்க் பண்ணிருப்பாங்க. சப்போஸ் சொல்லுவாங்க இங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி டியூட்டி வந்து வேறு இடத்துல அப்படின்னா அந்த பர்சன் வந்து வேறு இடத்துக்கு போய் அவங்க போய் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது three thousand nine hundred per month. இது வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மட்டும்தான், மற்ற எந்த எம்ப்ளாயிஸ்க்கும் கிடையாது. அதுக்கடுத்து வந்து underground allowance granted to employees working in uncongenial unnatural climate in underground mines.
அதாவது இப்போ மைன்ஸ்லலாம் வேலை பார்ப்பாங்க. அப்போது அண்டர் கிரவுண்ட் அந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணும்போது அந்த மாதிரி எம்ப்ளாய் அங்கே வந்து ஆக்சிஜன் இருக்கும், இல்லாமல் இருக்கும், எப்படி ரொம்ப தூசி இருக்கும், எப்படி இருக்கும் யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து eight hundred rupees per month வந்து அலவன்ஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஓகேவா? அடுத்து இப்போ இதுவும் வந்துடுது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு தான். Special allowance granted to members of armed forces operating in high altitude area allowance. ஓகேவா? அதான் சொல்கிறாங்க. இது இப்போ வந்து அந்த ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி amount nine thousand to fifteen thousand feet இருந்துச்சுன்னா தௌசண்ட் சிக்ஸ்டி பர் மந்த். அதுவே ஃபிஃப்டீன் தௌசண்ட் அபவ் அந்த ஃபீட் இருந்துச்சுன்னா thousand six hundred per month வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ இது எல்லாமே வந்து பர் மந்த் கேல்குலேஷனில் தான் நான் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிக்கோ. இது எல்லாமே நீங்கள் மல்டிப்ளைடு பை டுவெல் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ வந்து வரும் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் தான். ஆனால் வந்து special compensatory highly active field area allowance. ஓகேவா? எவ்வளோ? Rupees four thousand two hundred per month. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து இதுவும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு தான். ஆனால் வந்து என்ன, அவங்களோட டியூட்டி வந்து ஐலாண்டில் இருந்துச்சுன்னா, அதாவது Andaman and Nicobar, Lakshadweep group of islands அந்த மாதிரி ஐலாண்டில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ வந்து அலவன்ஸ் கொடுக்குறாங்க? Rupees three thousand two fifty per month.
இப்போ இது எல்லாமே பார்த்தது வந்து special allowance section ten subsection fourteen subsection two. ஓகேவா? Thank you.